ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான Ribbon Murukku தான் செய்ய போகிறோம். கிறிஸ்பினா எந்த அளவுக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த அளவுக்கு கிறிஸ்பியான முறுக்கு செய்ய ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்து மாவாக்கி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கால் கப் கால் கப் கடலை மாவு, பொட்டுக்கடலை மாவு, இதான் அளவு. இதுக்கப்புறம் எள்ளு வந்து தாராளமாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற போல் சேர்த்துக்குங்க. மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தான் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், அதனால தான் இதை சேர்த்துருக்கேன். பெருங்காயப்பொடி சிறிதளவு போட்டுக்கங்க. உப்பு எப்போவுமே கையில் எடுத்து போடுங்க, அப்போ தான் அளவு தெரியும். இது சால்ட்டு. சால்ட்டு தேவைக்கேற்ப போட்டுட்டு நல்லா சூடு பண்ண ஆயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவில் சேர்த்துருங்க. ஆயிலை சூடு பண்ணி சேர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான முறுக்கு. இந்த மாவு வந்து ஊற வைக்கலாம் வேண்டாம், ரொம்ப நேரம் எடுத்து வச்சுட்டு நம்ம காத்துட்ருக்கவும் தேவையில்லை. மஞ்சள் பொடியும் சிறிதளவு போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைந்து எடுக்கணும். தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, அதிகமான தண்ணி சேர்த்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டியான ஒரு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடுங்க. முறுக்கு அச்சில் வச்சு பிழியிற அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் Ribbon Murukku உடையாமல் நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். முறுக்கு அச்சில் இதே போல் ஒரு அச்சு இருந்ததுன்னா அதை எடுத்துக்கங்க. அதில் போட்டுட்டு மாவு எந்த அளவுக்கு தேவையோ போட்டுட்டு ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு அழகாக பிழிஞ்சு விடுங்க. ஒன்று கூட கட்டாகாமல் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். மொத்தமாக இதே போல் பிழிஞ்சு விட்டுட்டோன்னா நமக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். வேகிறதுக்கு 10 நிமிஷம் கூட பிடிக்காது. கரெக்டாக 7 நிமிஷத்துக்குள்ளே இது வந்து வெந்துடும். நல்லா திருப்பி போட்டுருங்க. நல்லா செவந்து திருப்பி போட்டதுக்கப்புறம் அழகாக எடுத்துருங்க. அவ்வளவுதான்ப்பா. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை வந்து செஞ்சிடலாம். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படிலாம் கிடையாது. பிசைஞ்ச உடனே எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வரும். எல்லாத்தையுமே நம்ம செய்து எடுத்து வச்சுக்கலாம். டீ போடுற நேரத்தில் நம்ம எப்போவுமே சொல்லுவோம்ல, உண்மையிலேயே டீ போடுற நேரத்துக்குள்ளே இதை செஞ்சிடலாம்ப்பா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த Ribbon Murukku பிடிச்சிருக்கா? ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, ஹெல்த்தியாகவும் இருக்குது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியானது. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சுவையான கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.